வணக்கம் நண்பர்களே, நீங்க எப்போது கவனிச்சிருக்கீங்களா? சில நேரங்களில் ஒரு எண் மீண்டும் மீண்டும் நம் கண்ணுக்கு தென்பட்டு கொண்டே இருந்தா அது என்ன அர்த்தம் தெரியுமா? Triple one, triple five, triple two, triple seven இது மாதிரி போன்ற நம்பர்கள். இது வந்து ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ். இன்னைக்கு பார்க்க போறது ட்ரிபிள் ஒன்னை பத்தி பார்க்க போறோம். ஒரு சும்மா கன்ஸ்டன்ட் இல்லை, யூனிவர்ஸோட சீக்ரெட் மெசேஜ். ட்ரிபிள் ஒன் என்பது ஒரு புதிய ஆரம்பம் என்பதற்கான ஏஞ்சல் நம்பர். இது வந்து கொண்டே இருந்தா Universe உங்களை நேரடியாக கனெக்ட் பண்ணுது. உங்க மனசு, உங்க எண்ணங்கள், உங்க ஃபீலிங்ஸ் யூனிவர்ஸுக்கு லைவ் டெலிகாஸ்ட் போல போய் கொண்டிருக்குது. அப்போ நம்ம சிந்தனைகள் பாசிட்டிவா இருக்கணும். நெகட்டிவா இருந்தா அது நெகட்டிவா எனர்ஜி Universe மேனிஃபெஸ்ட் பண்ணும். பாசிட்டிவா இருந்தா அது புதிய வாய்ப்புகளை திறந்துவிடும். நீங்க ஒரு புதிய பிசினஸ் ஐடியா பண்றீங்கன்னு என்றால் நினைச்சுக்கோங்க. ஒரு டவுட்ல இருக்கீங்க, இந்த வேலை செய்யுமா, நான் ரிஸ்க் எடுக்கலாமா, இது நம்ம குடும்பத்துக்கு நிச்சயமா நல்ல ஃபியூச்சர் தருமா? அந்த நேரத்துல உங்க கண்ணுக்கு ட்ரிபிள் ஒன் ரிப்பீட் ஆகுது. ஒரு போர்டில் இருக்கலாம், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல இருக்கலாம், அல்லது ஈவன் கிளாக்ல இருக்கலாம். அந்த சின்ன ட்ரிபிள் ஒன் வந்து சொல்லுது, don't worry, it is the right the path, go ahead. Universe உங்க பக்கம் இருக்குது. இது யூனிவர்ஸின் அப்ரூவல் ஸ்டாம்ப் மாணிக்கு மாதிரி. ட்ரிபிள் ஒன் வந்தாலே அது ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகுது என்று சொல்லுவாங்க. அந்த போர்ட்டல்ல உங்க சிந்தனை வெதர் பாசிட்டிவ் அல்லது நெகட்டிவ் ரியல் லைஃப்ல உருவெடுக்க ஆரம்பிக்கும். அதனால ட்ரிபிள் ஒன் ரிப்பீட் ஆகிற நேரம் உங்க மைண்ட்ல நினைக்கிறீங்க, அது ரொம்ப கவனமா இருங்க. ஒரு பயமா நினைச்சா அது ரியாலிட்டி ஆகும். ஒரு நம்பிக்கையோட நல்ல ஃபியூச்சர் நினைச்சா அதுவும் ரியாலிட்டி ஆகும். ஒரு டெய்லியில் நடக்கிற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஒரு மாணவன் எக்ஸாம் ரிசல்ட்டு பயப்படுறான், அவன் மனசு ஃபெயில் ஆயிடுவானோ என்று நெகட்டிவா இருக்கு. அந்த நேரத்தில் அவன் ஃபோன்லயே டைம் பார்க்குறான். டைம் பார்த்தா eleven one double one double one. அந்த நேரத்தில் டபுள் ஒன் என்ன சொல்லுது தெரியுமா? உன் பயத்தை விடு, பாசிட்டிவா நினைச்சா உன் முயற்சி வெற்றி தரும், உன் ஹார்ட் ஒர்க் உனக்கு பலன் தரும். அது மட்டும் இல்லை, ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் ஆரம்பிக்கணுமா, ஒரு புதிய வேலை ஜாயின் பண்ணலாமா, புதிய இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணலாமா, எந்த ஒரு லைஃப் டிசிஷன் எடுத்தாலும் ட்ரிபிள் ஒன் வந்தால் எஸ் கோ அகார்டு என்று கிரீன் சிக்னல் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது. நீங்க ட்ரிபிள் ஒன்னை ரிப்பீட்லி பார்த்தீங்கன்னா உடனே இந்த மூணு ஸ்டெப் மட்டும் பண்ணுங்க. ஸ்டெப் ஒன், நீங்க என்ன வேலை பண்ணியிருந்தா ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டு அந்த நேரம் உங்க மனசுல என்ன நினைச்சீங்களோ செக் பண்ணுங்க. நெகட்டிவா வந்துருந்துச்சுன்னா சேஞ்ச் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் முடியாது, அதை ரீப்ளேஸ் பண்ணுங்க. நான் நிச்சயமா வெற்றி பெறுவேன். மூணாவது ஸ்டெப்பு, கிராட்டிடியூட் சொல்லுங்க. கிராட்டிடியூட்னா நன்றி சொல்லுதல். நன்றி Universe என்று என்னை என்னை வழிநடத்துவதற்கு கிராட்டிடியூட் சொன்னாலே உங்க வைப்ரேஷன் பாசிட்டிவ் ஆகிடும். விசுவலைசேஷன் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இப்போ நண்பர்களே, நீங்கள் கண்களை மூடி ஒரு நிமிடம் நினைச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நீங்க எந்த ஒரு புதிய ஆரம்பம் வேண்டும், புதிய வேலை, புதிய காதல், ஒரு புதிய வீடு, ஒரு புதிய இன்கம், அந்த சீனை உங்க மைண்ட்ல கற்பனை பண்ணுங்க. அந்த சீனை விஷுவலைஸ் பண்ணுங்க போது ட்ரிபிள் ஒன் ரிப்பீட் ஆகுது என்று கற்பனை பண்ணுங்க. அது Universe கிளியரா மெசேஜ், உங்க கற்பனை உண்மையா மாறப்போகுது. ட்ரிபிள் ஒன் ரிப்பீட் ஆனா அது ஒரு வேக்கப் கால். உங்க வாழ்க்கையில புதிய ஆரம்பம் காத்திருக்குது. பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா அது ரியாலிட்டி ஆகும். Universe ரிப்பீட் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதனால நண்பர்களே, இனிமேல் உங்களுக்கு எப்போ ட்ரிபிள் ஒன் ரிப்பீட் ஆகுதோ பயப்படாதீங்க. உடனே உங்க நெகட்டிவ் எண்ணங்களை கிராட்டிடியூடாக மாற்றுங்க. அது உங்க வாழ்க்கை Universe வழிநடத்த மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகும். பிரபஞ்சத்துக்கு நன்றி.